ஆகா ஆகா சூப்பரியா.
சூப்பர் சூப்பர்ப்பா.
ஆகா ஆரம்பமே கலக்கலப்பா.
மாடு அருமையா நிக்குது. அருமையான மாடு.
அழகான மாடியா.
சூப்பர் மாடு. பிடி பிடி அப்பா புடி, அடக்கு அடக்கு, எல்லை கோட்டுக்குள்ள புடி பாப்பா, புடி புடி புடி.
ஆகா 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 சூப்பரியா. பிடியா பிடியா தொட்டு பாரு பாக்கா. ஆரம்பமே சூப்பரியா. அழகா இருக்கு. அழகா அழகுடா சூப்பரா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. இந்த மாட்டிற்கான பரிசினை இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாட்டு உரிமையாளர் மாடை பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக மதுரை பிரித்திகா தேவி சார்பாக தனக்கம்பட்டி செந்தில் மாடுப்பா.
தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு, தங்க காசு.
PR jallikattu பேரவை திருச்சி மேலூர் குணா மாடுப்பா.
அடுத்த மாடு
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் பாரு, தொட்டு பாரு பாப்பா.
எந்த ஊர் மாடு?
எப்பா மாடை பிடிப்பா.
இந்த மாட்டிற்கு
எப்பா மாட்டுக்காரங்க வெளியில போயிரு, மாட்டுக்காரங்க வெளியில போயிரு.
மாட்டுக்கார ரெண்டு பேரும்
சூப்பரியா சூப்பர். அழகியா அழகியா அழகு சூப்பர்.
மாடு சூப்பர்ப்பா. அழகு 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 சூப்பர்
சுண்டுதியா சுண்டுது. ஒரு ஆள் தொடுவாப்பா. தொட்டு தொட்டு பாரு. அழகு அழகு அழகுடா. மாடு நின்னு விளையாடுது, நின்னு விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா வந்து மல்லிகை போச்சு சுத்துதுப்பா. எங்க கொடுத்துருங்க. எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க.
மாடு சூப்பர்.
எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடுவாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு ஒரு ஆளு. தொட்டாது பாரு.
மாட்டுக்கு வெளியே போங்கப்பா.
எப்பா
பிரைஸ் கொடுக்க மாட்டோம் பாத்துக்கோங்க. நீங்க வெளியே போலன்னா பிரைஸ் கிடைக்காது.
திருச்சி மேலூர் குணா மாடு நல்லா விளையாடுச்சுப்பா.
மாட்டுக்கார் உரிமையாளர் வெளியே போங்க.
சூப்பர்.
மாட்டு பக்கத்துல நின்றீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வழங்க மாட்டோம்.
ஒரு ஆள் ஒரு ஆளு தொடவே இல்லப்பா. ஒரு ஆள் கூட தொட்டா பாருங்க.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்கப்பா. மாடு கூட நீங்க நின்றீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வழங்க மாட்டோம்.
திருச்சி மேலூர் குணா மாடு நல்லா விளையாண்டு இருக்குப்பா. சரிப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பரா விளையாடுது.
எப்பா மாட்டுக்காரங்க கூட்டு போ, மாட்டுக்காரங்க கூட்டு போ.
மாடு விட்டு மாட்டு பிடிச்சிருங்க.
பா மாடு வெற்றி பெற்றதை விட்டுருப்பா.
மாடு உரிமையாளருக்கு
வீரர் பிடிக்காதீங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்காரங்க கூட்டு போ, கூட்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு நிறைய இருக்கு. அடுத்தது PR jallikattu பேரவை சார். இந்த மேடைக்கு வந்து காலஸ் மைக்கு நல்ல மைக்கு கொடுத்து விடுங்கப்பா.
தம்பி, இந்த மாடை புடி, இல்லைன்னா பிரைஸ் கொடுக்க மாட்டான். நீ என்ன கொடு.
புதுக்கோட்டை மாவட்டம் அண்ணாதுரை கருப்பு மாடுப்பா. மாடு சூப்பர், மாடு சூப்பர். அழகா சுத்துதியா. எங்க பிடிவா போறாளு? ஏய் கொம்புல துமிழ்ல விழுவாப்பா.
மாடு
அழகா மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
மாடு பிடி மாடு சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். இந்த மாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் ஒரு மோதிரம், தங்க மோதிரம் ஒண்ணு.
சூப்பர் மாடியா. மாடு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா. என்னப்பா எல்லாரும் வர்றீங்க? ஒரு ஆள் பிடி பிடிங்க. என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் சூப்பரியா.
சூப்பர் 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 மாடு சூப்பர்.
மாடு சூப்பர். அதுக்கு தான் விளையாடுறீங்களா? ஒரு ஆள் தொட்டு பாப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்காரன் விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா. சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்போம். இங்க மாட்டுக்காரங்க விலகி நிடுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா, சூப்பரியா. ஒரு வீரன் பிடியா பாப்போம். சொல்லுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அவர்கள் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டு அமைச்சர் சார்பாக இந்த சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா இந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம்ப்பா, தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா,
தொட்டுப்பார்,
புடி, ஒரு ஆள் பிடி, ஒரு
அழகான மாடியா, அழகா
தொட்டுப்பார், ஒரே
ஆள் பிடி,
அழகா அழகா அழகுடா,
ஆள் புடியாள், ஒரே ஆள்
ஒரு தங்க
சூப்பரா.
புடி புடி பிடிச்சுப்பார்.
மோதிரம், ஒரு ஆள் பிடி,
ஆஹா, அடடா, சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க
தங்க
தம்பி
மோதிரம்,
மோதிரம்.
மாட்டுக்காரங்க போய் கூட்டு போப்பா,
தங்க மோதிரம்.
இப்ப மாடு பிடி விடலை, மாடு வெற்றி பெற்றது.
கூட்டு போ.
மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிட்டுப்பா, தங்க மோதிரத்தை வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து மோதிரத்தை பெற்றுக் கொள்ளும்படி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஒரு தங்க மோதிரம்,
மாட்டை கூட்டு போப்பா, மாட்டை கயிறை போடு, கயிறை போடுப்பா, மாட்டு கயிறை போடு,
மாடு வெற்றி பெற்றதான் பாக்கணும்.
தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும்
மாட்டை கயிறை போட்டு கூட்டு போப்பா.
ஏய் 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 ஏய், யாருப்பா தண்ணியில தெளிச்சிட்டு இருக்க?
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். இப்ப மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்க.
இருப்பா, ஒத்த வீடு மாடுப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, விட்டுறாத விட்டுறாத, அழகா பிடிச்சு போ.
ஒரு ஆள்
கயிறை அவுத்து விடுங்க.
கயிறோட வந்தா பரிசு கிடையாதுப்பா.
கயிறை கழட்டிட்டா? ஓகே. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா.
ஒரு LED டிவிப்பா,
இதை மாடு பிடிச்சோம்னா LED TV.
ஒரு டிவி. ஏய் வெளியே சுத்தா வெளியே போங்க.
ஒரு ஆள் சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
Super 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 மாடியா, மாடு சூப்பர்யா, சூப்பர் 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 மாடு.
ஆகா ஆகா ஆகா, இந்த சுத்துதான். ஆகா ஆகா, அழகான மாடியா, கிளப்புதியா, சூப்பர்.
சிறப்பு பரிசு மாடுக்கு 1000, ஒரு பாப்பிஸ் மெத்த, ஒரு டிவி.
ஒரு பையில படுத்துக்கிட்டான். பக்கத்துல போய் மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்காரங்க தள்ளி போ, உங்க நல்ல மாடை நீயே கெடுத்துறாத.
ஏய் மாட்டுக்கார அங்கிட்டு போ, மாட்டுக்கார போங்கயா, போ மாட்டுக்காரரு, மாட்டுக்கார போ, மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர்.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, மாடு ஏய் ஏய் மாட்டுக்காரங்க தள்ளி போ, ஏய் மாட்டுக்கார தள்ளி போ, உங்க மாடு
இப்படி இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்க மாட்டான். இப்படி நின்னீங்கன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம் மாட்டுக்கு பரிசு கிடையாது,
அப்புறம் பரிசு இல்லாம போயிரும் உங்களுக்கு. நல்லா விளையாடுற மாட நீங்களே கெடுத்துறீங்க போல இருக்கு.
மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம்
விளையாடு மாடை வேற பிடி பாப்போம்.
மாடப்படி,
இப்ப பிடி, இப்ப பிடிப்பா, இப்ப பிடி வா.
மாட்டப்படி, மாட்டப்படி,
அந்த ரன்வேல இருக்க காளையின் உரிமையாளர் கூட்டம் பெரிய கூட்டமா இருக்கு சார்.
மாடை வந்து பிடி.
சார் அந்த ரன்வே ஓடுதளத்துல, காளை ஓடுதளத்துல தேவையில்லாம நிறைய காளையின் உரிமையாளர்கள் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க.
மாட்டப்படி வாங்க.
கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா தான் காளை வெளியேறும்
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க.
சார். இன்ஸ்பெக்டர் சார், அந்த
பா இன்னொரு மாடை கழட்டி விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விட்டுருமா?
அடுத்த மாடை கழட்டுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த ஸ்லிப்பை கொடுங்க. ஒரு ஆள் வந்து இந்த பிடிங்க பார்ப்போம்.
ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா ஒரு ஆள் பிடி.
இல்லையா? இல்ல மாட்டுக்காரங்களை கூப்பிட்டு.
சரி, அடுத்த மாடை கழட்டுங்க. ஏறாது.
அடுத்த மாடு என்னப்பா நம்பர் சொல்லுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டுங்கப்பா. அடுத்த மாடு இந்த ஊர் மாடு. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு,
நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு.
மாடு இங்க சுண்டுது, இன்னொரு மாடு வெளியில வருது.
இப்ப அந்த மாட்டுக்கு சைக்கிள் பா. ARS steel வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய
சார் எஸ்பி சார்,
எப்பா மாட்டுக்காரங்க கூட்டு போயிருங்க.
அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு. மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த
தம்பி
வர்ற
மாட்டுக்கு.
சீக்கிரமா சீக்கிரமா மாடை கழட்டி விடுங்க.
மாட்டுக்கு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக 1000 ரூபாய் ரொக்க பரிசு.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு சிறப்பு பரிசு. அண்ணாமலை ஒரு தங்க மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவர்கள் சார்பாக 1000 ரூபாய் ரொக்க பரிசு.
சிறப்பு ரொக்க பரிசு அண்ணாமலை சார்பாக.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
இப்ப மாடை வேகமா இருங்கப்பா, மாடை அவருங்க.
ஏ தம்பி கொஞ்சம் வேகமா மாவமா கழட்டி விடுங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அப்படியே ஒவ்வொன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்குமா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாட்டுக்கார வாப்பா, இங்க இங்க தங்க காசு வாங்கிக்கோ.
இப்ப மாடு பிடிக்க, மாடு வெற்றி பெற்றுச்சு வந்து வாங்கிட்டு போ. டோக்கன் வாங்கு. பாப்பிஸ் மெத்தப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்து
மாட்டுக்காரங்க வா, இங்க வா. மாட்டுக்காரங்க வாப்பா தம்பி.
அடுத்து
ஏ
ரொக்க பரிசு எங்க வாங்க.
அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் காலைங்க. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் காலை.
தங்க காசு அமைச்சர்கிட்ட தங்க காசு வாங்கிக்கோங்க.
அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் காலை.
இந்த டிடிவி தினகரன் மாடவு பாது.
கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள். கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிளுங்க மாட்டுக்கு.
ஒரு சைக்கிள் பா.
தரமான மாடியா, தரமான மாடியா. கொடுத்து பார், மாட்டை தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், கதறுது, தொட்டு பார், தொட்டு பார்.
மாட்டு பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு. Super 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 super.
சூப்பர்யா, சூப்பர்யா, Super. Dinakaran காளை.
டிடிவி தினகரன் மாடவு பாது.
கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள். கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிளுங்க மாட்டுக்கு.
ஒரு சைக்கிள் பா.
தரமான மாடியா, தரமான மாடியா. கொடுத்து பார், மாட்டை தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், கதறுது, தொட்டு பார், தொட்டு பார்.
மாட்டு பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு. Super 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 super
சூப்பர்யா, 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 தரமான முடிக்கிறா. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா,
super பா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. டிடி வேணும் மாடு, சூப்பர் மாடு.
டிடிவி சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு
மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்காரன் ஒரே வாங்கினேன்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
பொதுவு மதி மாடுங்க.
எல்இடி சொல்லியாச்சு, எல்இடி சொல்லியாச்சு.
எலி முத்துராமன் வழங்கும் ஒரு எல்இடி டிவி.
முத்துராமன் ஜி வழங்கும் எல்இடி டிவி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். மாடு வெளிய வருதா? ஒரு ஆள் சூப்பர்யா. ஆகா ஆகா, அழகான மாடியா. ஆகா ஆகா, சூப்பர்யா. சுண்டுதியா சுண்டுதியா.
ஏ பார்த்து பார்த்து
ஒரு ஆள் பிடி பாப்போம். எங்க எங்க ஒரு ஆள் பிடி பாப்போம். இப்ப எங்க எங்க இறங்கி பிடி பாப்போம். அப்படியே இருந்தாலும் பிடிக்கலாம். எங்க ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பரா விளையாடுதியா, அழகா விளையாடுது. எதுவும் தூக்கி எறியாதப்பா.
மாடு சூப்பர் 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 மாடுப்பா.
சூப்பரா இருக்குப்பா. சூப்பரான மாடியா, அழகான மாடு.
மாடு சூப்பரா விளையாடுது. மூணு அழகான மாடு.
வலசை கார்த்திக் ராயர் மாடு சிறப்பா விளையாண்டுட்டு இருக்கு.
மாடு அருமையான மாடு. மாடு நல்லா.
காண்டாமிருகம்பா.
ஏய் மாண்டா மாடு.
ஏய் ஏய் அதெல்லாம் செய்யாத.
ஏய் போடாதடா, மாடே போடாத, மாடை கொண்டு போ.
காண்டாமிருகம் மாடு அழகா விளையாடுதுப்பா. ஏய் அதெல்லாம் செய்யாத, அதெல்லாம் செய்யாதப்பா, அதெல்லாம் செய்யாதப்பா, தப்புப்பா. ஏய் ஆகா சூப்பர், தூக்கி எறிஞ்சிருச்சு அவரால. ஏய் அந்த பையனை தூக்கு, இழுத்துரு இழுத்துரு இழுத்துரு, அவ்வளவுதான்.
ஏ தூக்குப்பா தூக்குப்பா.
அப்படியே தூக்கிக்க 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 தூக்கிக்க.
ஃபிட்ஸா? அப்படியே தூக்கிட்டு போங்க. ஃபிட்ஸ் வருமாப்பா அவருக்கு.
அது கொஞ்சம் ஒண்ணும் இல்ல, சும்மா சுளுக்கு பிடிச்சிருக்க, ஒண்ணும் இல்ல, தூக்கிக்க.
அப்ப ரெஸ்க்யூ டீம்ல தூக்கிட்டு தூக்கிட்டு போயிருங்க, தூக்கிட்டு போயிருங்க, தூக்கிட்டு போயிருங்க, தூக்கிட்டு போயிருங்க. அங்க தூக்கிட்டு போங்கப்பா.
ஏய்
அப்பா ரெஸ்கியூ டீம் வர சொல்லுங்க.
காண்டாமிருக மாடுப்பா, வலசை கார்த்திக் ராயர் மாடு. எங்க தொட்டு பாருங்க பாப்பா. ஏய் இந்த மண்ணெல்லாம் அள்ளி போடாங்கப்பா. நல்ல மாட்டை நீங்களே கெடுத்துறீங்க உங்களுக்கு, பேசாம இருங்கப்பா.
அப்பா விளைக்கங்க, நீங்க விளைக்கங்க, விளைக்கங்க, விளைக்க.
அழகான மாடியா, நின்னு விளையாடுதியா.
Super super.
ஐயா ஆமாப்பா,
இலங்கை ஆளுநர் அடுத்த மாடுப்பா. இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடுப்பா. அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் மோதிரம்,
தங்க காசுப்பா, தங்க காசு.
தங்க காசு.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடுப்பா.
மாண்புமிகு இளைஞர் நலம் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்க உதயநிதி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு. மாட்டை அப்படியே மாடை பாரு, ஒதுங்குற மாடு, மாட்டை பிடிப்பா, மாட்டை பிடி.
ஒரு ஆள் பிடி. எப்பா மாட்டுக்காரங்க அப்படி போயிருங்க, மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க, இப்படி வந்துருங்க, இந்த சைடு வந்துருங்கண்ணே.
வாங்க மரத்தில் இருக்கிற
மாட்டுக்காரங்க இப்படி வந்துருங்க, லெப்ட்ல போயிருங்க.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஏப்பா மாடை பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
பா மாடை வேகமா வெளியேத்துங்கப்பா.
திரும்ப முடியலையா? ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
ஒரு ஆள் பிடி.
என்னப்பா மாடு மாடு திரும்பி திரும்பி நிக்குதுப்பா.
இந்த
பின்னாடியே கூட வரட்டும் விடுங்க, நல்லா உருசும். ஏப்பா மாட்டை வெளியே தள்ளுங்க,
மாடை அவுத்து விடுங்கப்பா.
வேகமா மாட்டை வெளியேத்துங்கப்பா.
அப்படியே பின்னாடியே வரட்டும். பிடி பாப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. நீங்க நின்னு பிடி பாப்பா. ஒண்ணு.
மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. வீரருக்கு வாழ்த்துக்கள்.
75 நம்பர் மாடு, மாடுபிடி வீரர் மாண்புமிகு உதயநிதி அவர்களிடம் தங்க நாணயத்தை பெற்று செல்லவும். தங்க நாணயம்
அடுத்ததாகவும் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடுப்பா. அடுத்த மாடும்
செந்தில் தொண்டைமான் மாடு தங்க நாணயம்பா. அந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
மாண்புமிகு மாடு.
மாடு பிடிவிடவில்லை, மாட்டு உரிமையாளர் தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளவும்.
Madurai மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு.
இப்ப இந்த மாதிரி மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆகா ஆகா அகல கொம்பியா.
சூப்பர்ப்பா. மாடு மாடு super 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 super.
Super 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 super.
மாடு வா புடி.
அருமையான மாடு. சூப்பர் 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 சூப்பர்.
ஏ இங்க பூரா ஏறு, இந்த மாட்டை புடிப்பா புடி.
எப்படி பாரு நிக்குது பாரு. சூப்பர்யா, புடிச்சு பாரியா.
எத்தனை பரிசு இருக்கு மாடு புடி
ஒரு ஆள் வீரன் பிடியா, ஒரு ஆள் பிடி, வீரர் பிடியா.
புடி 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 புடியா புடியா புடி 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 புடி.
பரிசு 30,000 ரூபாய் பரிசு இருக்கியா. 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்குப்பா. புடிச்சு பாரியா, 30,000 ரூபாய்க்கு பரிசு இருக்கு. புடிச்சு பாரியா.
Super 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 super.
அருமை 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 அருமையான மாடியா. அகல கொம்பு அப்படி நெத்தி வெள்ள, நெத்தி வெள்ள அகலம் இல்ல.
ஏய் ஐயோ மாடு உள்ள போயிருச்சா?
உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா, உள்ள போயிருச்சியா.
திரும்ப முடியாது. ஐயோ மாடு வெளியே வரணுமே.
திரும்பி வரு.
மாடு வெளியே வெளியே
பாகுபலி, பாகுபலி மாடியா, பாகுபலி மாடல் மாடு. சரி வரட்டும் வரட்டும்.
மாட்டை வெளியே. ஏய்
மாடை வெளியே விடு. போட்டும் போட்டோம், போட்டுப்பா போட்டுப்பா. மாட்டுக்காரர் அடுத்து மாட்டுக்காரர் வாங்க வாங்க.
பாத்து மாட்டுக்காரரு மாடு சூப்பர்.
மாட்டுக்காரரு மாட்டுக்காரர் போதுமையா. நல்ல மாடு தாயா, அனுப்பிச்சு விடியா.
நல்ல மாடு நல்ல மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு அவுக்கணுமையா.
ஏய்
மான் கொம்பு
மாட்டுக்காரரு
தம்பி கயிறை போடுப்பா,
மான் கொம்பு மாடு மான் மாதிரி
கயிறை போடியா,
கயிறை போடுப்பா.
கௌரவமா இருக்கு.
கிட்ட வாயா. அடுத்த மாடு அவுக்கணுமா?
எப்பா இந்த மாட்டு உரிமையாளர் இங்க வாங்க, இந்த பிரைஸ் வாங்கிக்கோங்க.
மாடு நல்லா விளையாண்டுருச்சுப்பா.
எப்பா எப்பா ஏய் தம்பி,
வா வா வா. ஓ மாடு நல்லா விளையாண்டுருச்சியா. மாட்டப்படி
ஏ துண்டு வீசுறவர
இந்த
நல்லா விளையாண்டுருச்சுப்பா. பரிசை வாங்கிக்க.
பிரைஸ் வாங்கிக்கப்பா.
மாட்டை தள்ளி விடு.
மாடை பிடிச்சி மான் கொம்பு மாடு மானம் பாரு ரோசமா நிக்குதுப்பா.
அடுத்த மாடு வரணும்ல.
அண்ணா கோபிநாத் சார்ண்ணா
மான் கொம்பு.
அங்கிட்டு வாங்கிக்க. எப்பா அங்கேயும் வாங்கிக்க.
ஏய், வருகின்ற மாட்டிற்கு வாசுகி சசிகுமார் மண்டல தலைவர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கார தம்பி விலைக்குப்பா.
ஓ சூப்பர், அழகு அழகு.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமை அருமை. புழுதியை கிளப்புது சாயங்காலத்துல. புழுதியை கிள சூப்பரா சூப்பர் மாடு, சூப்பர். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுங்க, எல்லாரும் கைதட்டுங்க, ஆரவாரப்படுத்துங்க. சூப்பர் சூப்பர். அப்படி அப்படி ஆரவாரப்படுத்துங்க. கேட்ட சொல்லுங்க பின்னால.
அமைச்சர்.
ஏய் அவுத்து விடுங்கப்பா. ஏய் விட்டுரு.
ஏ
ஓகே.
ஏ அறிவிங்கப்பா. ஏய் அறிவிச்சுட்டு அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
ஏ தூக்குப்பா தூக்குப்பா தூக்குப்பா.
அறிவிச்சுட்டு அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
மாட்டுக்காரங்க.